Hello friends, இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாபிக் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா ராமநவமி நாளுங்க. ஸோ இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த ராமநவமி நாளில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த ஒரு பூஜையை மட்டும் செய்தாலே போதுங்க, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பண கஷ்டங்களும் தீர்ந்து கோடி பணம் வரை நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய யோகத்தையும் நீங்கள் பெறலாங்க. ஸோ அது எந்த மாதிரி பூஜை எப்படி செய்யணும் அப்படின்றத இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதாவது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் எல்லாமே தீரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த ராமநவமி நாளில் இந்த ஒரு பரிகாரத்தை செய்திடுங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யறதுனால உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல கஷ்டங்கள் நீங்கிடும் அப்படின்னு நம்பிக்கையாகவே சொல்லலாங்க. இது ஒரு எளிதான பூஜை அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த எளிதான பூஜையை எப்படி செய்யணும் அப்படின்னு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக இருக்குங்க. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பணத்தோட தேவை ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. பணம் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தில் வாழ முடியாது அப்படின்ற சூழ்நிலையும் நிறையவே உருவாயிருக்கு. ஸோ நிறைய பேருடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பணம் தான் ஒரு முக்கியமான கஷ்டமாக இதுவரை இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான பண கஷ்டங்கள் இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுடைய பண கஷ்டங்கள் எல்லாமே தீரணும்னு நினச்சிங்கன்னா இந்த ராமநவமினால உங்கள் வீட்டில் இந்த ஒரு பூஜையை மட்டும் செய்திடுங்க. இந்த ஒரு பூஜையை செய்யறதுனால மட்டும் உங்களுடைய பண கஷ்டம் தீர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இந்த பூஜையை நீங்கள் மனதார வேண்டி செய்யறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் எல்லாமே நீங்கிடும் அப்படின்னு நம்பிக்கையாகவே சொல்லலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பணத்தின் தேவை வந்து இன்றைய காலகட்டத்தில் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமாவே சொல்லலாங்க. அப்படிப்பட்ட பணத்தோட தேவை அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீரணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஒரு எளிய பூஜையை மட்டும் செய்து பாருங்க. இந்த பூஜையை செய்தால் போதும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த பூஜையை செய்யறதுனால உங்களுக்கு அதுக்கேற்ற பலன் முழுமையாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அந்த பூஜையை எந்த ராம நவமினால எப்படி செய்யணும், எந்த மாதிரி முறையில் செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரமும் சுக்லபட்ச நவமி திதியும் கூடிய இந்த நாளில் பார்த்தீங்கன்னா மகா விஷ்ணுவானவர் ராம அவதாரம் எடுத்த நாள் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராம நவமியாக இந்த நாளை எல்லாருமே கொண்டாடி வருகிறோம் அப்படின்னு சொல்லலாங்க.
விஷ்ணுவின் அவதாரங்களில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான அவதாரமாக ராம அவதாரத்தை சொல்லலாங்க. கோவில்களில் பார்த்தீங்கன்னா ராம நவமியாக மிக விமர்சையாக கொண்டாடப்படுகின்றனர். அப்படிப்பட்ட இந்த ராம நவமி நாளில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டில் இந்த மாதிரி ஒரு எளிய பூஜையை செஞ்சீங்கன்னா இதனுடைய பலன் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பண கஷ்டத்தை போக்கிக் கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ஒரு சின்ன வழிபாட்டின் மூலம் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தலையெழுத்தை மாறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தலையெழுத்தை மாற்றணும்னு நினச்சிங்கன்னா இந்த ராமநவமினால இந்த ஒரு பூஜையை மட்டும் செய்திடுங்க. ஸோ அது எந்த மாதிரி பூஜை அப்படின்னு தெரிந்து கொள்ளலாம். ஸோ உங்களுடைய வாழ்க்கையில வந்து பணத்தோட தேவையை அதிகரிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ராமநவமினால இந்த பூஜையை மட்டும் செய்து பாருங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த சிறப்பான இந்த ராமநவமினால இந்த ஒரு பூஜையை நீங்கள் செய்கிறதுனால அதுக்கேற்ற பலன் உங்களுக்கு முழுமையாகவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பண வரவு அதிகரிக்க இந்த ஒரு பூஜையை மட்டும் செய்தாலே போதுங்க. இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த ராமநவமி அன்னைக்கு இந்த பூஜையை பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் இந்த பூஜையை செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அதாவது இந்த பூஜை செய்வதற்கு பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமாக நீர்மோர், பானகம் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தயார் செய்து வைத்துக் கொள்ளலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் ராமருடைய விக்கிரகம் அல்லது ராமர் படம் பதித்த டாலர் இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் கூட போதுங்க. இந்த பூஜையை நீங்கள் எளிமையாக செய்யலாம் அப்படின்னு சொல்லலாங்க. ஒருவேளை பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இந்த மாதிரி ராமருடைய விக்கிரம் படம் எதுவுமே இல்லைனாலும் பரவாயில்லைங்க. இந்த மாதிரி எது இல்லைனாலும் உங்ககிட்ட ஒரு ஒரு ரூபாய் நாணயம் இருந்தாலே போதுங்க. இந்த ஒரு எளிய பூஜையை நீங்கள் எளிமையாகவே செய்யலாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயத்தை ஸ்ரீ ராமராகவே மனதில் நினைத்து கொண்டு இந்த ஒரு தாம்பூலத்தட்டில் இந்த ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து நீங்கள் வணங்கலாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்கள் மனதார ராமராவே நினைத்து இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா விக்கிரகங்கள் இருப்பவர்கள் இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா விக்கிரகங்களுடன் இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து நீங்கள் வணங்கலாங்க. இந்த பூஜை செய்வதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் முதலில் தீபம் ஏற்றி வைக்கணுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமருக்கு பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்யணுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா பால், தயிர், நெய், தேன், சர்க்கரை இந்த ஐந்து பொருட்களாலும் அபிஷேகம் கண்டிப்பாக செய்யணுங்க. விக்கிரகம் இருந்தால் அதற்கு அபிஷேகம் கண்டிப்பாக செய்ய வேண்டுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா விக்கிரகம் இல்லாத பட்சத்தில் இந்த ஒரு ரூபாய் நாணயத்திற்கு இந்த மாதிரி அபிஷேகத்தை நீங்கள் கண்டிப்பாக செய்யணுங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நீங்கள் அபிஷேகம் செய்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரூபாய் நாணயத்திற்கு மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து வழிபாடு செய்யலாங்க. மஞ்சள் குங்கும பொட்டு வைத்ததுக்கு அப்புறம் ஒரு வெற்றிலையின் மீது இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்கணுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த நெய்வேத்தியங்களை வைத்து தீபாராதனை காட்டி பூஜை செய்யணுங்க. நீங்க பூஜை செய்யும்போது ராமரை மனதார நினைத்து வழிபடணும். அந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமஜெயம் எனும் ராம நாமத்தை நூத்தி எட்டு முறை கண்டிப்பா நீங்க ஜெபிக்க வேண்டுங்க. அதாவது நீங்க பூஜை செய்யும்போது ராமரை மனதார நினைத்து கொண்டு ராமருடைய மந்திரத்தை நூத்தி எட்டு முறை நீங்க உச்சரிக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பூஜை செய்த அடுத்த நாள் நீங்க என்ன செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அதாவது நீங்க பூஜை அறையில் வைத்து வணங்கிய அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை பார்த்தீங்கன்னா ஒரு துணியில மூட்டை கட்டியபடி கட்டி வச்சுக்கோங்க. அந்த மூட்டையை பார்த்தீங்கன்னா நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல அல்லது வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல, அதே போல நீங்க எந்த இடத்துல பணப்புழக்கம் நிறைய புழங்குகிறோ அந்த இடத்துல இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்க வைக்கலாங்க. இப்படி நீங்க வச்சீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரூபாய் நாணயம் இருக்க இடத்துல நல்ல பண வரவு வரும் அப்படின்னு சொல்லலாங்க. வியாபார ஸ்தலமாக இருந்தால் அந்த இடத்துல வந்து வியாபாரமும் நிறையவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல நீங்க தொழில் புரிவதாக இருந்தால் உங்களுக்கு தொழில் பெருக்கமும் இருக்குங்க. அதே போல இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்க வீட்டில் வச்சீங்கன்னா உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும் அப்படின்னு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. ஸோ இந்த ஒரு சிறப்பான இன்றைய நாள் ராமநவமி நாளில் இந்த ஒரு பூஜையை நீங்கள் செய்யறதுனால கண்டிப்பாக உங்களுடைய பண தேவைகள் எல்லாமே தீர்ந்து போயிடும். அதே போல ராமரின் பரிபூர்ண அருள் ஆசியும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ கண்டிப்பாக இன்றைய நாள் நடக்கக்கூடிய இந்த ராம நவமினால இந்த ஒரு எளிய பூஜையை செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனலில் இந்த ராம நவமினால இந்த ஒரு எளிமையான பூஜையை எப்படி செய்யணும், எந்த முறையில் செய்யணும் அப்படின்னு முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த தகவலை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.